Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான sundaikkai kuzhambu எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sundaikkai குழம்புக்கு தேவையான சுண்டக்காய் எல்லாத்தையும் வாய் திறக்கிற அளவில் இடிக்கல்ல போட்டு இடித்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை 2 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா தோல் எடுத்திங்கன்னா ஈஸியாக தோல் எடுத்துக்க முடியும். தோல் எடுத்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு வதக்கிட்டோன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு தக்காளியையும் வதக்கி விட்டதுக்கப்புறமா இடித்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காயை துருவி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சுண்டைக்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த அளவில் வத்தல் பொடி, அப்புறமா மல்லிப்பொடி இவ்வளோ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து கெட்டியாக கரைச்சி அதையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான தேங்காய்க்கு கூட 2 ஸ்பூன் ஜீரகமும் 2 பல் பூண்டும் போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இறக்கி வச்சுக்கலாம். இப்போது ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான sundaikkai kuzhambu ready ஆயாச்சு. நீங்களும் இந்த குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.